Radhe Krishna. Jai polo Narmada Maiya கி ஜெய். அழகான நர்மதா நதி தீரம் இதுதான். எத்தனை இடத்துல இருந்தா வளரா பாருங்க, இப்படி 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 இப்படின்னு 1000 கிளைகளா பிரியறான்னு சொல்லலாமா? இந்த ஒரு இடத்துலயே இப்படி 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 இந்த பாறைக்கு நடுவில். இந்த இடத்துக்கு பேரு சஹஸ்ரதாரான்னு பேரு. மாஹேஸ்வர்னு ஒரு இடம். நம்ம ஓம்காரேஸ்வர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் வந்தோம்னா, இந்தோர்லேருந்து வந்தால் ஒரு 70-80 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம புராணங்கள்லாம் படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம் இல்லையா? கார்த்தவீரியார்ஜுனன் ஒருத்தன் 1000 கைகள் உடையவன். அவன் நர்மதையில தன் மனைவிகள்லாம் நன்னா குளிச்சு விளையாடணும்னு சொல்லி தன் கைகளால அப்படியே நர்மதைய அடக்கி வச்சுட்டு இருந்தான். அப்பதான் ராவணன் நர்மதையினுடைய மண்ணை எடுத்து சிவலிங்கம் பிடிச்சுட்டு இருந்தான், பிடிச்சு பூஜை பண்ணலான்னு. அதுக்குள்ள இந்த கார்த்த வீரியார்ஜுனுடைய மனைவிமார்கள், அவனுக்கு 500 மனைவிமார்கள் உண்டுன்னு சொல்லுவான். அத்தனை பேரும் குளிச்சு முடிச்சதுனால அவன் கையை எடுத்தான். உடனே நர்மதா அப்படி அடிச்சுட்டு போனான். அது வரைக்கும் ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்தான் நர்மதா. அதனால ராவணனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது, பூஜையெல்லாம் தொந்தரவாயிடுத்து. இதோ இந்த இடத்துல கூட 2 பட்சிகள் அவ்வளோ அழகா உக்காந்துட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல மீன்கள்லாம் எதிர்நீச்சல் அடிச்சு இப்படி மேலே வர்றது, அதை பிடிக்கிறதுக்கு இந்த பறவைகள்லாம் இங்க காத்துன்னு இருக்கு. அவன் கைகளை விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா வந்த ஜலம் இது. அதனால இந்த இடத்துல ஆயிரக்கணக்காக அவ பிரியறாள்னு அர்த்தம் நர்மதா. அதனால சஹஸ்ரதாரான்னு பேரு. அதாவது நம்ம புராண இதிகாசங்கள் எல்லாம் வாசிச்சிருக்கோம், ரைட்? அதெல்லாம் மித்து கிடையாது, உண்மை. இதெல்லாம் பார்க்கணும். நீங்க உஜ்ஜைன் மகாகாளேஸ்வர் பார்த்துட்டு ஓம்காரேஸ்வர் பார்க்கலாம். ஓம்காரேஸ்வர்ல 2 hours travel பண்ணியாச்சுன்னா இங்கே மாஹேஷ்வர் வந்துடலாம். மாஹேஸ்வரம் நாங்கள் ஒரு போட் எடுத்துன்னு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு சஹசிரதாராக்கே அழிச்சுட்டு வரா. எல்லாம் தெய்வீகம், வேற என்ன சொல்றது நான். இந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி எப்படி பார்த்துட்டே இருக்கலாமா? இந்த நர்மதா நதியினுடைய உத்பவஸ்தலத்தை இந்த கரையிலேருந்து அந்த கரை போய் இப்படி சுத்துவா. வண்டியில போனாலே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் நர்மதா பரிக்கிரமா பண்ணலாம். ஒரு வருஷம் ஆகும் நடந்து போனா அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. இன்னைக்கும் சந்நியாச தர்மத்துல ஒரு குறிப்பிட்ட சன்னியாசிகளுக்கு நர்மதா பரிக்கிரமா அப்படின்றது ஒரு விதி.
நர்மதா காப்பாத்துவாள் அப்படின்னு சொல்லி வேற எதுவும் எடுத்துக்காம கட்டின்னு இருக்க ட்ரெஸ்ஸோட நர்மதாவை பரிக்கிரமா பண்ணணும். அப்ப அவள் எல்லாத்தையும் தருவாள்னு அபிப்பிராயம் தான். நர்மதா ஸ்வயம் பிரம்மஸ்வரூபிணி அப்படின்னு காண கிடைக்கிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த நர்மதில தீர்த்தமாடிருக்கார். அவருடைய குரு கோவிந்த பாதர் தீர்த்தமாடிருக்கார். இதோ இந்த நர்மதையினுடைய வெள்ளத்தை தான் ஓம்காரேஸ்வரில் தன்னுடைய கமண்டல ஜலத்துல அழகா அடக்கினார் நம்முடைய ஆதிசங்கரர். அப்பேற்பட்ட நர்மதா தரிசனம் இன்னைக்கு. எனக்கு நர்மதா பார்க்கும்பொழுது அகண்ட காவேரி, ஒகேனக்கல் காவேரி ஞாபகம் வராது. அதுவும் இன்னைக்கு திருப்பாணாழ்வாரோட திருநக்ஷத்திரம் ரோஹிணி. அதே மாதிரிதான் இந்த நர்மதா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சகலவிதமான பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் பூரணமா தரட்டும். ஜெய் போலோ நர்மதா மையா கி ஜெய். இதோ பாருங்க, நான் அப்படிதான் நின்றுட்டு இருக்கேன். அப்படியே ஒரு பாறை பக்கத்துல நின்றுட்டு இருக்கேன். எவ்வளவு சுகம் தெரியுமா? இதெல்லாம் பார்க்கணும் வாழ்க்கையில. இதெல்லாம் பார்ப்பதற்கு நீங்கள் வரணும். பிரார்த்தனை பண்ணுங்கோ, பகவான் அழிச்சு கொண்டு வந்து தருவான். சஹஸ்ரதாரா மாஹேஷ்வர் நர்மதா நதி. ஜெய் போலோ நர்மதா மையா கி ஜெய் ஜெய் ஜெய். மாஹேஷ்வர் நம்ம ராணி தேவி அஹில்யாபாய் ஹோல்கர் அவருடைய பரிபாலனத்துடைய இடம் இதெல்லாம். மாஹிஷ்மதி அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர். சிவபெருமானுடைய இடம், அதனால Maheshwar அப்படின்னு பேர். அதே தான் மாஹேஷ்வர் அப்படின்னு இன்னைக்கு சொல்றான். ராதே கிருஷ்ணா.